தமிழ் சினிமாவோட நடிகராகவும் இயக்குனராகவும் கலக்கிட்டு வந்துட்டு இருக்கவர் தான் வெங்கட் பிரபு. தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகராக வலம் வரும் அஜித்தை வச்சு மங்காத்தா அப்படிங்கிற படத்தை எடுத்தாரு. இந்த படம் செம ஹிட். இப்போ விஜயை வச்சு கோட் அப்படிங்கிற படத்தை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த படத்துக்காக ரசிகர்கள் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த அப்டேட்காகவும் காத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். கங்கை அமரனோட இளைய மகன் பிரேம்ஜியும் தமிழ் சினிமாவில் ஒரு சில படங்கள் நடித்தாலும் இவரோட dialogue famous, world wide famous அப்படின்னே சொல்லலாம். எவ்வளோ பண்ணிட்டோம் இதை பண்ண மாட்டோமா அப்படிங்கிற டயலாகோட இன்னும் சில டயலாகும் இருக்குது. திருமண வயது வந்ததும் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக பேச்சுலராக இருந்தவர் இப்போ ரீசெண்டாக ரொம்ப சிம்பிளாக அவரோட கல்யாணம் நடந்துச்சு. திருத்தணி முருகன் கோயிலில் பிரேம்ஜிக்கும் இந்துவுக்கும் கல்யாணம் நடந்துச்சு. இந்த நிலையில் premji மற்றும் இந்துவுக்குள்ள வயசு வித்தியாசம் குறித்த தகவல் தான் இப்போ வெளியாயிருக்கு. அதை பற்றி இப்போ அதிகமாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதன்படி பிரேம்ஜிக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 45 வயசாகுது, இந்துவுக்கு 25 வயசு தான் ஆகுது அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டு பேருக்கும் நடுவில் கிட்டத்தட்ட 20 வயது வித்தியாசம் அப்படின்னும் சோஷியல் மீடியாவில் அதிகமாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. லவ் அன்பு அப்படின்னு வந்த உடனே இந்த வயசு வித்தியாசம்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க அப்படின்னு ஒரு சில பேர் வந்து கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் பிரேம்ஜியோட கல்யாணத்துக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.